கதாசிரியர், வசனகர்த்தா, பாடலாசிரியர், நடிகர், தயாரிப்பாளர் என அறுபதுகளில் திரையுலகில் கலக்கியவர் தான் கவிஞர் kannadasan. சிவாஜி மற்றும் எம்ஜிஆர் படங்களில் கதை வசனம் எழுதியிருக்காரு. எம்ஜிஆர் முதல் முதலில் தயாரித்து இயக்கி நடித்த நாடோடி மன்னன் படத்தில் வசனம் எழுதியவர் தான் kannadasan. அதே போல kannadasan வசனம் எழுதி முதல் படமான இல்லற ஜோதியில் ஹீரோவாக நடித்தவர் தான் சிவாஜி கணேசன். அதன் பின் சிவாஜியின் சில படங்களுக்கு kannadasan தான் வசனம் எழுதியிருக்காராம். ஆனால் கதாசிரியர், வசனகர்த்தா, நடிகர், தயாரிப்பாளர் என்பதையெல்லாம் விட பாடலாசிரியராகத்தான் kannadasan அதிகமாக பிரபலமானார். காதல், தத்துவம் என kannadasan எழுதிய பாடல் வரிகள் சாகா வரம் பெற்றவை. பாடலின் வரிகள் இப்பொழுதுமே காற்றில் எங்கோ ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. படத்தில் வரும் எந்த மாதிரியான சூழ்நிலைக்கும் பாடல்களை எழுதுவார். அதனால் தான் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் உள்ளிட்ட அறுபதுகளில் முக்கிய நடிகர்களில் படங்களில் அவரை பாடல்களை எழுத வைத்தனர். எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோர் ஹீரோவாக நடிப்பது குறைந்து போன காலத்தில் ரஜினி, கமல் என்ட்ரி திரையுலகில் நடந்தது. எம்ஜிஆர், சிவாஜி போலவே ரஜினி, கமலுக்கும் நிறைய பாடல்கள் kannadasan எழுதியிருக்காராம். ஆனால் வைரமுத்து, வாலி போன்ற பல பாடலாசிரியர்கள் அவருக்கு போட்டியாக இருந்ததுனால அவர் பாடல் எழுதும் எண்ணிக்கை குறைந்து போனது. kamalahasan முதன் முதலில் தயாரித்து நடித்த திரைப்படம் தான் ராஜபார்வை. இந்த படத்தில் கண் பார்வை தெரியாதவர் போல் கமல் நடித்திருப்பாரு. இது இவரின் நூறாவது படமும் கூட. இந்த படத்தில் கமலுக்கு ஜோடியாக மாதவி நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ஒரு பாடலை பாட கண்ணதாசனை வரவழைக்கப்பட்டாங்களாம். ராஜபார்வை எந்தன் பக்கமே என வரிகளை எழுதினாரு. ஆனால் அந்த வரி கமலுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அவர் எழுதிய வரியிலிருந்து ராஜபார்வை என்கின்ற வார்த்தை அவருக்கு பிடித்து விட்டது. கண்ணதாசனிடம் பாட்டு பிடிக்கவில்லை, ஆனால் எனக்கு தலைப்பு கிடைத்து விட்டது என சொன்னாராம் கமல். அதன் பின் ராஜபார்வை படத்தில் இடம்பெற்ற அழகே அழகு பாடலை kannadasan தான் எழுதினாராம். மேலும் வாலி வைரமுத்து எழுதிய அந்தி மழை பொழிகிறது பாடல் ரசிகர்களிடம் வரவேற்பையும் பெற்றுதான்.